பொள்ளாச்சியில் அக்டோபர் எட்டு அன்று தமிழகத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. நகர அதிமுக செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இப்போராட்டத்தில் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட பல அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் தமிழக அரசின் செயல்பாடுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். போராட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொள்ளாச்சி ஜெயராமன்,
தமிழகத்திலே கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரையில எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட பணிகளை தவிர வேறு புதிய பணிகள் எங்காவது ஒரு மருத்துவக் கல்லூரியோ, ஒரு புதிய மருத்துவமனையோ, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமோ, ஒரு குடிய புதிய குடிநீர் திட்டமோ அல்லது ஏதாவது ஒரு வளர்ச்சி பணிகள் மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்கள் ஏதாவது செயல்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் எதுவுமே கிடையாது. அம்மா ஆட்சியிலும் எடப்பாடியார் ஆட்சியிலும் செயல்படுத்தப்பட்ட தாலிக்கு ஒருவன் தங்கம், லேப்டாப் வழங்கும் திட்டம், ஏழை மக்களுக்கு ஆடுகள், கறவை பசுக்கள், கோழிகள் போன்ற கிராம பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு கொண்டு வருகிற திட்டங்கள் அனைத்தையுமே இந்த விடியா திமுக ஆட்சி கைவிட்டு விட்டது. மொத்தத்தில் எல்லாவற்றுக்கும் வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் வரி உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, என்ன ரெண்டே ரெண்டு வரி தான் போடுறது பாக்கி. ஒன்று பெத்தால் பெத்த குழந்தைக்கு வரி, பெத்த வரி, செத்தால் வரி, செத்த வரி. இந்த பெத்த வரியும் செத்த வரியும் தவிர எல்லா வரியையும் திமுக ஆட்சி கடந்த மூன்றரை ஆண்டு காலத்திலே போட்டு விட்டது. வரி சுமையால் மக்கள் தாங்க முடியாத கஷ்டத்திலே, வேதனையிலே, துன்பத்திலே இருக்கிறார்கள். விரைவில் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப பொதுமக்கள் ஒன்று திரண்டு போராடப் போகிறார்கள், அது நிச்சயம்.